எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம தான் மீனாட்சியை பார்த்தா அழுகிறோம்னா மீனாட்சியே அழுகிற மாதிரி ஒரு
அழுகிறாங்க. உங்களுக்கு அவர் மங்கையர்கரசின்ற பேர் வச்சதுக்கான அந்த காரணம்
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு டிராயிங் வந்து பண்ணது இல்லை.
நீங்க பேசுறதையே மீனாட்சி அம்மா பார்த்தா. ஹாய், நான் உங்க Gopi. Okay, first of all இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ. எதுக்காக இந்த வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே நான் ஜஸ்ட் இன்ஸ்டாகிராமில் ஒரு ஆர்ட் மட்டும் எப்பயுமே நான் போஸ்ட் பண்ணிடுவேன். ஆனால் அந்த ஆர்ட்டுக்கு பின்னாடி அந்த ஆர்ட் உருவானதுக்குன்னு எல்லா ஆர்ட்டுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு கதை இருக்கும். அந்த கதை எல்லாத்தையுமே அப்படியே உங்ககிட்ட நான் கொண்டு வந்து சேர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த வீடியோ எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, நான் ஒருத்தவங்கள வரைய போறேன்னா அவங்க யாரு, அவங்க என்னை வந்து எப்படி அட்மையர் பண்ணாங்க, அப்புறம் அந்த ஆர்ட் அவங்களுக்கு நம்ம என்ன ஆர்ட் கொடுக்க போறோம், அந்த ஆர்ட் வந்து எப்படி வருது, லைக் வந்து என்னென்ன ப்ராசஸ்ல அந்த ஆர்ட் வருது, அப்புறம் அந்த ஃபைனல் அவுட்புட்டை போய் நம்ம அந்த பர்சன் கிட்ட கொடுக்கும் போது அவங்க ஃபேஸ்ல தெரிகிற அந்த சந்தோஷம், அந்த ஹாப்பினஸை வந்து நம்ம, மழை பெய்யுது ஓகே பரவாயில்ல, அந்த ஹாப்பினஸை வந்து நம்ம கவர் பண்ண போறோம். அப்புறம் அவங்க கிட்ட இருந்து ஒரு குட்டி இன்டர்வியூ மாதிரி, அவங்க என்ன சொல்றாங்க, அந்த ஆர்ட்டை பத்தி என்ன சொல்றாங்க, நம்மளை பத்தி என்ன சொல்றாங்க, இதெல்லாம் ஒரு கொலாப்ஸ் ஆக்கி ஒரு மிக்சியில போட்டு ஒரு ஜூஸாக எடுத்துட்டு வந்து நான் என்னோட ஃபாலோவர்ஸ் கிட்ட நாங்கள் கொடுக்க போறேன். அது நல்லா இருந்துச்சுன்னா குடிச்சுக்கோங்க, இல்லாட்டினா காரி மூஞ்சில. அதான் இவ்வளோ நாளாக நான் மட்டும் போய் எனக்கு பிடிச்ச பர்சன்ஸ் எல்லாம் மீட் பண்ணும் போது அவங்க எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க, நான் பார்த்து அதை சந்தோஷப்பட்டதை என்னோட ஃபாலோவர்ஸ்க்கும் காட்டலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜஸ்ட் ட்ரை தான் அதை நான் பண்ணுறேன். இது எப்படி போகுதுன்றது அஸ் யூஸ்வல் என்னோட ஃபாலோவர்ஸான உங்கள் கையில் நான் அதை ஒப்படைச்சிடுறேன். லொக்கேஷன் மாறிடுச்சு. கடவுளின் ஆசீர்வாதத்தால் வீடியோ ஆரம்பிக்கும் போதே மழை வந்துருச்சு. அதனால வந்து நாங்கள் இங்கே வந்துட்டோம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் வீடியோ இப்போ நான் யாரை போய் நான் மீட் பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு கொஞ்சம் டிவோஷனலான ஒரு பர்சன் எல்லா பேருக்குமே தெரியும். அப்படியே ஆன்மீகம் சார்ந்த ஒருத்தவங்க தான் நான் போய் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். அவங்க யாருன்னு நான் சொல்லணும்னா, அவங்கள பத்தி சொல்லணும்னா ஆக்சுவலாக நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். என்னை இன்ஸ்பயர் பண்ண பர்சன்ஸ்ல ரொம்ப முக்கியமான ஒருத்தவங்க, என்னோட ஒரு ஆன்மீக குரு, ஒரு மானசீக குருன்னே சொல்லலாம். அப்படிப்பட்டவங்கள அவங்களும் ஒருத்தவங்க. அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, கிருபானந்தவாணி, முத்தமிழ் அரசி, திருக்குறள் செல்வி, இப்படி நிறைய பட்டங்களை வாங்கின எங்க மதுரையை சேர்ந்த தேசமங்கையர்கரசி அம்மாவை தான் நான் போய் முத பார்த்தேன். எங்களுக்குள்ள நடந்த அந்த கான்வர்சேஷன் என்னன்றதும், அவங்களுக்கு பண்ண கிஃப்டை நான் போய் அவங்களுக்கு கொடுக்கும் போது அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்கன்றத என் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்க.
உட்காருங்க, நீங்களும் உட்காருங்கம்மா. ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? உட்காருங்க. நான் வந்து உங்களோட வீடியோ வந்து நான் பார்த்தேன், ஃபோட்டோஸ்.
ஓகே ஓகே
எப்போ பார்த்தேன்னா சித்திர திருவிழாப்போ ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். யார் ஷேர் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. என்னோட ஃபேஸ்புக் பேஜில் வந்து அது காட்டுச்சு. அந்த மீனாட்சியை வந்து அழகர் வந்து அப்படி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ. ஃபஸ்ட்டு அதுதான் நான் பார்த்தேன்.
ஓகே
அப்புறம் திரும்ப வந்து அதை யார் போஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா அதுக்குள்ளே போய் அதை சர்ச் பண்ணி பார்த்தப்ப நிறைய டிராயிங்ஸ் இருந்தது.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
நான் வந்து என்னோட ஸ்டூடெண்ட்க்கு அனுப்பிச்சி வச்சேன்.
அப்படிங்களா?
அது வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி, அவங்க பேர் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எனக்கு தெரியாது.
தெரியல. Okay okay okay.
அதை நான் பார்த்துட்டு அவர்கிட்ட நான் வந்து அனுப்பிச்சி ஃபார்வர்ட் பண்ணி, இங்கே பாருங்க, நான் அவருக்கு சென்ட் பண்ணேன்.
அப்படியா?
இதெல்லாம் தானே உங்கள் ஃபோட்டோஸ்.
ஓகே. ஆமாம் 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 ஆமாம்.
இது இந்த ஃபோட்டோஸு நான் வந்து அவருக்கு சென்ட் பண்ணேன்.
ஓகே ஓகே. ஆ.
எனக்கு first ஆனால் நான் பார்த்தது இதுதான்.
Okay
நான் பார்த்தேன், இந்த ஃபோட்டோ தான் நான் பார்த்தேன்.
okay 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 okay.
இது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகேம்மா.
அப்புறம் திரும்ப அந்த பேஜ்குள்ளே போனால் இவ்வளோ ஃபோட்டோஸ் டைமில் எல்லாம் மீனாட்சி பற்றி நிறைய போஸ்ட்டு.
ஆ ஆ ஆ. Okay okay okay.
எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபஸ்ட்டு இதுதான் நான் பார்த்தேன்.
அவங்க ஓகே ஓகே ஓகே.
அவர் அப்படியே மீனாட்சி வந்து ஏதோ ஆனந்த கண்ணீரில் அப்படியே அழுகிற மாதிரி இருந்ததா, ரொம்ப நல்லா இருந்தது எனக்கு.
ஆனந்த. ஓகேம்மா. நான் ஆக்சுவலாக மதுரையிலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நான் மதுரை தான், அவனியாபுரம், திருப்பரங்குன்றம் பின்னாடி மதுரை.
அப்படியா? ஓகே. ஆ.
நான் ரொம்ப நாளாகவே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். சரி உங்கள் கான்டாக்ட் கிடைக்கும்னு அப்புறம் ஃபேஸ்புக்கில் நான் பார்த்து, ஃபேஸ்புக்கில் நீங்கள் போட்ட ரொம்ப பழைய போஸ்ட்டில் கான்டாக்ட் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, ஏதோ கேட்குறேன்னு.
ம் ம் ம். ஆமாம், இருக்கும். கரெக்டு.
சரி சேவ் பண்ணி கேட்போன்னொன்னே அண்ணா எடுத்தார். ஆக்சுவலாக அண்ணா அப்படி தான் சொன்னார், இல்லை நாங்கள் யாரும் மீட் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொன்னார்.
ம். இல்லை, எனக்கு நிறைய வேலை, நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க, வரிசையாக வேலை நிறைய இருந்துகிட்டே இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அது ஆடி மாதம் நிறைய ஒர்க்கு, வெளியில் போகிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அவங்க சட்டுன்னு நான் ஓகேன்னு சொல்ல மாட்டேன்.
கண்டிப்பாக
அப்புறம் நான் இந்த ஆர்ட்டை ரொம்ப ரசித்து ரசித்து நான் பார்த்துட்டே இருந்தேன்.
கண்டிப்பாக.
ரொம்ப நான் நம்ம தான் மீனாட்சியை பார்த்தா அழுகிறோம்னா மீனாட்சியே அழுகிற மாதிரி ஒரு காட்சி, ஆனந்த கண்ணீர் வர மாதிரி ஒரு காட்சி இருந்தது.
அழுகிறாங்க. கண்டிப்பா
ஒரு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு டிராயிங் வந்து பண்ணது இல்லை, நான் பார்த்தது இல்லை.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஏன்னா அது கடவுளை வந்து ஒரு கடவுளாவே வந்து வரைஞ்சுதான் நம்ம நிறைய பார்த்துருக்குறோம்.
பார்க்கலாம்.
பட் கார்ட்டூன் வரும்போது அதுக்கு வந்து இன்னும் ஒரு, ஆனால் அதில் வந்து அந்த இதெல்லாம் மாறாமல், அலங்காரம்லாம் மாறாமல், அந்த கலரு, அதோட ஃபினிஷு, அது எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
கண்டிப்பா.
அப்புறம் திரும்ப இன்னும் நிறைய படம் எப்படியாவது இருக்குமே அப்படின்னு ரொம்ப தேடி கண்டுபிடிச்சி எனக்கு இருக்கணும்னு தான் அவருக்கு அனுப்பிச்சி விட்டேன், ஷேர் பண்ணி விட்டேன்.
ஓகே ஓகே. இருக்குமா நீங்க
ஓ, சந்தோஷம், நல்லா இருக்கு. முருகர், ஆ, நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
ஒரு உங்க கூடவே தான் இருக்கேன்னு சொன்னாரு ஐயா.
ஆஹா.
வந்திருக்காரு. இதை வரைஞ்சப்பவே எனக்கு இதை கண்டிப்பா ஒருத்தவங்களுக்கு அவங்களுக்கானவங்களுக்கு சேர்க்கணுன்ற போதே எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகமே உங்களுக்கு தான் வந்துச்சு.
ம்ஹும்.
நான் எப்பயுமே ஆர்ட் பண்ணும்போது அந்த ஆர்ட்டை அவங்களுக்கு, அந்த ஆர்ட் அவங்க கிட்ட இருக்கணும்னு சிலரை நினைப்பேன். இது வந்து கண்டிப்பா ஐயா உங்ககிட்ட தான் இருக்கணும் அப்படின்றது எனக்கு கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி குழந்தை மாதிரி இருக்கிறாரு சாமி.
இல்லை, என்னோட ஆர்ட் ஸ்டைலே பார்த்தீங்கன்னா கார்ட்டூன்லேயே குழந்தைங்க இது மாதிரி
அந்த ஃபேஸ் ஃபினிஷ் வந்து ஒரு குழந்தை மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, நல்லா இருக்கு, அழகா.
இல்லை, புரியுது எனக்கு.
இது என்ன? இதுவே சர்ப்ரைஸ். இதுக்கு மேல ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்காங்க.
சூப்பர்,
எனக்கு தெரிஞ்சு கிருபானந்த வாரியார்னு ஐயான்னு யோசிச்சாலே நிறைய போட்டோ இருக்கும் அவருக்குன்னு. ஆனா அவர் மடியில முருகனை வச்ச போட்டோ தான் அவருக்கு அவரோட பிக்கா இருக்கும். சரி, அம்மாக்குன்னு ஒன்று கிரியேட் பண்ணும்போது மீனாட்சி இல்லாம அவங்கள தனியா பார்க்கவும் முடியாது. அதுவும் ஐயா சொன்ன வார்த்தை தான், பேசுற மீனாட்சியை பாருங்கன்னு ஐயா அவங்கள சொல்லும் போது நீங்க பேசுறதையே மீனாட்சி அம்மா பார்த்து ஆச்சரியப்படுறாங்க.
நல்லா இருக்கு தம்பி,
எனக்கு தெரிஞ்ச ஐயாவோட அந்த முருகரை மடியில வச்சது எப்படி வந்து காலங்காலத்துக்கு இப்போ வரைக்கும் இருக்குமோ, எனக்கு தெரிஞ்சு என்னோட மனசுப்படி இது கண்டிப்பா காலங்காலத்துக்கும் இருக்கும்ன்றது எனக்கு ஒரு
ரொம்ப நல்லா இருக்கு. நான் வந்து எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆக்சுவலாக வந்து எனக்கு அம்மானா வந்து அவ்வளோ
நல்லாவே
ஒரு இஷ்டம். மீனாட்சின்னு அந்த அதை 4 வாட்டி சொன்னதுனாலே நான் வந்து அழுதுருவேன்.
கண்டிப்பா
ஏன்னா அதுவும் வந்து நான் பேசுகிறத அவளே வந்து என் மடியில் உட்காந்து கேட்குற மாதிரி இருக்கு.
அவங்க ஆச்சரியப்படுறாங்க. அதாவது நம்ம பொண்ணு இவ்வளவு பேர், அவங்க இப்ப இந்த இதுல வந்து அவங்க பொண்ணாயிட்டாங்க, நீங்க அம்மாவாயிட்டீங்க. அவங்க நீங்க பேசுறத பார்த்து அவங்க வந்து ஆச்சரியப்படுறாங்க.
நீங்க எதை யோசிச்சு வரைஞ்சிங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக குமரகுருபரர் வந்து மீனாட்சி பிள்ளை தமிழ் வந்து சொல்லும்போது மீனாட்சி வந்து குழந்தையா உட்காந்து அதை வந்து கேட்டு ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. Thank you.
பாத்தீங்களா, லைக் வந்து அவங்க அந்த கிஃப்டை பார்க்கும் போதே அவங்க வந்து அவங்க கண்ணெல்லாம் கலங்கி அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் ஆகிட்டாங்க. எனக்கே அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது லைக் அவங்க ஓப்பன் பண்ணது, நான் அடுத்து நான் பேசுனதான் அவங்க கவனிச்சாங்களான்னு கூட தெரியல. அவங்க ஓப்பன் பண்ண அடுத்த நிமிஷமே நான் அம்மாவோட கண்ணை தான் பார்த்தேன். அது அப்படியே கலங்குது கலங்குது தேவி ஒரு டயத்துக்கு மேலே அப்படியே செம்மையா அழுதுட்டாங்க அவங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோவில் கொஞ்சம் தான் இருக்கும். அந்த வீடியோ முடிச்சதுக்கப்புறம் அவங்க வெளில போய் அவங்க திருப்பி அவங்க நார்மலாகி ஆசுவாசப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் திருப்பி வந்து எங்கள் கூட ஃபோட்டோ எல்லாமே எடுத்தாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஒரு மாதிரி ஆனந்த கண்ணீர் விட்டுட்டாங்க. எனக்குமே அது ரொம்ப ஹாப்பி ஆயிருச்சு. ஓகே, நம்ம எதுக்காக கொடுத்தோமோ அது நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்துருச்சு. அப்புறம் அவங்க கூட நான் ஃபோட்டோலாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் அவங்க கிட்ட கேட்க வேண்டிய அந்த 3 கொஸ்டின், அந்த 3 கொஸ்டினை நான் கேட்டேன். அதுக்கு அம்மா பதில் சொன்னாங்க. அது என்னென்ன கொஸ்டின்றதை வந்து அடுத்த வீடியோல பாருங்க. அவங்க கிட்ட கேட்கிற சில விஷயத்துல மீனாட்சி வந்து எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதத்துல காட்சி கொடுத்திருப்பா, அவளை உணர வச்சிருப்பா. எங்களுக்கே நிறைய விஷயம் நடந்திருக்கு. சாமானிய மக்களா டெய்லி அம்மா போய் பாக்குற எங்களுக்கே அது நடந்திருக்குன்ற போது உங்களுக்கு எனக்கு இந்த விஷயத்த நான் மறக்கவே மாட்டேன், இது அம்மா தான் பண்ணான்றது ஒரு இது மீனாட்சியை நான் உணர்ந்தேன்.
இல்லை, எனக்கு வந்து என்னோட அரங்கேற்றமே மீனாட்சி அம்மன் கோவிலில் தான். எதாச்சியா நான் வந்து வாரியார் சுவாமி பேச்சு உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து சாமி மேடையில பேசிட்டே இருக்கும்போது மீனாட்சி எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ஆனா பேசி கேட்டிருக்க மாட்டீங்க, மீனாட்சி பேசுனா எப்படி இருக்கும் கேளுங்கன்னு சொல்லி அவரோட மைக்கை என் பக்கம் திருப்பி வச்சு பேசு அப்படின்னு சொன்னார். அதுதான் முதல்ல என்னோட மேடை சொற்பொழிவு. எனக்கு அதனாலதான் வந்து மீனாட்சியோட அவ்வளோ தூரம் என்னால வந்து தொடர்பு பட முடியுது. ஏன்னா வந்து ஒரு அரங்கேற்றம்னா அதுக்கு முன்னாடி நிறைய தயாராகணும். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் தெரியுதோ இல்லையோ, குறைஞ்சபட்சம் அரங்கேற்றம் பண்றவங்களுக்காவது தெரியணும் இன்னைக்கு நமக்கு அரங்கேற்றம்னு.
தெரியும்.
ஆனா எதுவுமே தெரியாம திடீர்னு வந்து ஒரு மேடையில ஏறி பேசுறேன்னா அது கண்டிப்பா அன்னைக்கு வந்து அன்னையில இருந்து அவதான் வந்து பேச வைக்கிறா அப்படிங்கிறத நான் உணர்வு பூர்வமா உணர்ந்தது அங்கதான், அந்த கோவில்ல தான்.
கண்டிப்பா. சரி, வாரியார் சாமிகளோட வந்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் அவரோட இறுதி பயணம் வரைக்கும் நீங்க இருந்தீங்கன்றது எங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அவர் மங்கையர்க்கரசின்ற பேர் வச்சதுக்கான அந்த காரணம், ஏன்னா 7ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த மங்கையர்க்கரசியால தான் சைவம் வந்து மதுரை ஃபுல்லா ஆல்மோஸ்ட் சவுத் இந்தியா ஃபுல்லா பரவுச்சுன்றது தவிர்க்க முடியாத உண்மை. இப்போ அது அதே பேரோட கிட்டத்தட்ட எங்களுக்கு அவங்க எப்படி வாழ்ந்திருப்பாங்கன்னு தெரியாது.
தெரியாது.
உங்களை பார்க்கும்போது ஓகே இவங்க இப்படி அப்படிதான் வாழ்ந்திருப்பாங்க, அவங்க அந்த கூன்பாண்டியன் வந்து திருநீர் அணியக்கூடாதுன்னு ஒரு சட்டமே ஏற்றும் போது அவங்க தன்னோட தனங்கள் பூரா அவங்க பூசி, எனக்கு நீங்க நெத்தி நிறைய பட்டை பூசும் போதே எனக்கு அதுதான் ஒரு அது அவங்களோட ஐடென்டிட்டியா அவங்க மாத்தி இருக்காங்கன்றது.
மாத்திருக்காங்க.
நீங்க அந்த பேரை எப்படிமா நீங்க நினைக்கிறீங்க மங்கையர்க்கரசின்ற அந்த பேரை?
எனக்கு அந்த பேர் வைக்கும் போது விவரம் தெரியாது. ஏன்னா நான் அப்ப வந்து குழந்தை. அப்ப எங்க அப்பா வந்து கேட்டிருக்கிறாரு இதே கேள்வியை எங்க அப்பா வந்து சாமிகிட்ட கேட்டிருக்கிறாரு, என்ன சாமி நீங்க இவ்ளோ பெரிய அம்மாவோட பேர் வந்து குழந்தைக்கு வைக்கிறீங்க அப்படின்னு. அப்ப சாமி ஒரே வார்த்தையில பதில் சொன்னாராமா, அது உனக்கு இப்ப புரியாது, உனக்கு புரியும் போது அதை நீ உணர்ந்து கொள்வ அப்படின்னு சொன்னாரு. அதை வந்து எங்க அப்பா கிட்ட வந்து நான் அந்த பேரை பத்தி நான் கேட்டதே இல்லை. ஏன்னா அந்த பேரை கேட்டது எல்லாம் ரொம்ப வயசானவங்க வயசானவங்கன்னு வேற நினைப்பாங்க. ஆனா எனக்கு அது கவலையே இல்லை. ஏன்னா மீனாட்சிக்கும் மங்கையர்கரசின்னு ஒரு பேர் உண்டு.
பேரு இருக்கு இருக்கு இருக்கு
அதனால எனக்கு வந்து அந்த பேருல வந்து வயசானவங்கன்னு சொன்னா சொல்லிட்டு போங்க அப்படின்னுட்டு நான் அதை சின்னதுல இருந்து அதை ரொம்ப பெருமையா தான் வந்து அதை நான் நினைக்கிறேன்.
சொல்லி
அந்த அம்மா அளவுக்கு நம்மளால வந்து பண்ண முடியாது.
முடியுமா?
ஆனா ஏதோ ஒரு சில விஷயங்கள் நம்மளால என்ன முடியுதோ அதை பண்ணணும் அப்படிங்கறது அந்த பேரும் அதுக்கு ஒரு காரணமா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
கோவில்ல தான்.
சரி, வாரியார் சாமிகளோட வந்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் அவரோட இறுதி பயணம் வரைக்கும் நீங்க இருந்தீங்கன்றது எங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அவர் மங்கையர்க்கரசின்ற பேர் வச்சதுக்கான அந்த காரணம், ஏன்னா 7ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த மங்கையர்க்கரசியால தான் சைவம் வந்து மதுரை ஃபுல்லா ஆல்மோஸ்ட் சவுத் இந்தியா ஃபுல்லா பரவுச்சுன்றது தவிர்க்க முடியாத உண்மை. இப்போ அது அதே பேரோட கிட்டத்தட்ட எங்களுக்கு அவங்க எப்படி வாழ்ந்திருப்பாங்கன்னு தெரியாது.
தெரியாது.
உங்களை பார்க்கும்போது ஓகே இவங்க இப்படி அப்படிதான் வாழ்ந்திருப்பாங்க, அவங்க அந்த கூன்பாண்டியன் வந்து திருநீர் அணியக்கூடாதுன்னு ஒரு சட்டமே ஏற்றும் போது அவங்க தன்னோட தனங்கள் பூரா அவங்க பூசி, எனக்கு நீங்க நெத்தி நிறைய பட்டை பூசும் போதே எனக்கு அதுதான் ஒரு அது அவங்களோட ஐடென்டிட்டியா அவங்க மாத்தி இருக்காங்கன்றது.
மாத்திருக்காங்க.
நீங்க அந்த பேரை எப்படிமா நீங்க நினைக்கிறீங்க மங்கையர்க்கரசின்ற அந்த பேரை?
எனக்கு அந்த பேர் வைக்கும் போது விவரம் தெரியாது. ஏன்னா நான் அப்ப வந்து குழந்தை. அப்ப எங்க அப்பா வந்து கேட்டிருக்கிறாரு இதே கேள்வியை எங்க அப்பா வந்து சாமிகிட்ட கேட்டிருக்கிறாரு, என்ன சாமி நீங்க இவ்ளோ பெரிய அம்மாவோட பேர் வந்து குழந்தைக்கு வைக்கிறீங்க அப்படின்னு. அப்ப சாமி ஒரே வார்த்தையில பதில் சொன்னாராமா, அது உனக்கு இப்ப புரியாது, உனக்கு புரியும் போது அதை நீ உணர்ந்து கொள்வ அப்படின்னு சொன்னாரு. அதை வந்து எங்க அப்பா கிட்ட வந்து நான் அந்த பேரை பத்தி நான் கேட்டதே இல்லை. ஏன்னா அந்த பேரை கேட்டது எல்லாம் ரொம்ப வயசானவங்க வயசானவங்கன்னு வேற நினைப்பாங்க. ஆனா எனக்கு அது கவலையே இல்லை. ஏன்னா மீனாட்சிக்கும் மங்கையர்கரசின்னு ஒரு பேர் உண்டு.
பேர் இருக்கு இருக்கு இருக்கு.
அதனால எனக்கு வந்து அந்த பேருல வந்து வயசானவங்கன்னு சொன்னா சொல்லிட்டு போங்க அப்படின்னுட்டு நான் அதை சின்னதுல இருந்து அதை ரொம்ப பெருமையா தான் வந்து அதை நான் நினைக்கிறேன்.
சொல்லி
அந்த அம்மா அளவுக்கு நம்மளால வந்து பண்ண முடியாது.
முடியுமா?
ஆனா ஏதோ ஒரு சில விஷயங்கள் நம்மளால என்ன முடியுதோ அதை பண்ணணும் அப்படிங்கிறது அந்த பேரும் அதுக்கு ஒரு காரணமா இருக்கு.
கண்டிப்பா.
ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி இன்டர்வல். அதாவது இந்த மங்கையர்கரசின்றவங்க யாருன்றதை சொல்லிடுறேன். அதாவது அம்மா கிடையாது, நம்ம மங்கையர்கரசி அம்மா கிடையாது. 7ஆம் நூற்றாண்டுலேயும் ஒரு மங்கையர்கரசி இருந்தாங்க. அவங்க பிறப்பால ஒரு சோழ இளவரசி. ஆக்சுவலாக அவங்க வந்து பிறந்தது சோழ நாட்டில் பிறந்தாங்க. அவங்க கல்யாணம் பண்ணது வந்து பாண்டிய நாட்டில் பண்ணியிருப்பாங்க. நின்ற சீர் நெடுமாற பாண்டியனா அவங்க கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. கல்யாணம் பண்ணி அந்த நின்ற சீர் நெடுமாற பாண்டியன், ஆக்சுவலாக அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, கூன் பாண்டியன். ஏன் அவர் கூன் பாண்டியன் பேர் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவர் முதுகுல வந்து ஒரு கூன் இருக்கும். கூன்னா தெரியும்ல, நம்ம இந்த பெரிய இது மாதிரி முதுகுல வளரும்ல, அது பேர் தான் கூன். அவருக்கு வந்து பிறப்புல இருந்து கூன் இருந்ததுனால அவர் பேர் கூன் பாண்டியன். அவர் வந்து சைவ சமயத்திலிருந்து சமண சமயத்துக்கு வந்து அவர் மாறிடுவார். அவர் வந்து சிவனை வழிபடாம ஃபுல்லா வந்து இந்த சமண சமயம்னு சொல்றாங்களே அந்த சமண மதத்துக்கு மாறிடுவார். ஃபுல்லாவே அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார். அது வந்து அவங்க மங்கையர்கரசி அம்மாவுக்கு பிடிக்காது. அது போக அந்த டயத்துல ஒரு பெரிய ஒரு ரூலே வந்து போட்டுருவார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, நெத்தியில வந்து யாரும் திருநீர் வந்து அணிஞ்சிட்டு வரக்கூடாது. அப்படி நெத்தியில திருநீர் அணிஞ்சவங்களை பார்த்தாலே சிறைச்சேதம் பண்ணிடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த பூச்சாண்டின்ற வார்த்தை கூட வந்து அந்த டயத்துல தான் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. இந்த பூச்சாண்டி வரான் ஓடு பயந்துருன்னு சொல்லி பயந்து ஓடுறாங்க பாத்தீங்களா. அதோட உண்மையான வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா பூச்சாண்டி. அதாவது உடம்பு ஃபுல்லா திருநீர் பூசினவங்களை வந்து பூச்சு ஆண்டின்னுவாங்க. ஆண்டினா வந்து ஒரு துறவின்னு அர்த்தம். உடம்பு, அதாவது பாண்டிய மன்னருக்கு அவர் வந்து திருநீரே பூசக்கூடாதுன்னு சொல்லி அவர் சட்டம் இயற்றின உடனே நிறைய கிளர்ச்சி வந்து ஊருக்குள்ளே உருவாச்சு. நீங்க என்ன, நாங்க விபூதி எப்படி நாங்க பூசாம இருப்போம், எங்களுக்கு எல்லாமே விபூதி தான், எங்க மதத்தோட அடையாளமே விபூதி தான்ட்டு அவங்க நெத்தியில மட்டும் இல்லாம உடம்புல ஃபுல்லாவே விபூதி பூசின நிறைய கிளர்ச்சியாளர்கள் வந்து பாண்டிய நாட்டுக்குள்ள உருவாயிருவாங்க. இவங்க வந்து மன்னர், அதாவது என்னதான் தான் கணவர் அதையும் தாண்டி ஒரு நாட்டுக்கு மன்னர் வந்து இப்படி ஒரு சட்டம் இயற்றிட்டாலும் இவங்க வந்து அதை பிரேக் பண்ற விதமா தன்னோட தனங்கள், அதாவது தன்னோட மார்புகள் முழுவதும் வந்து திருநீர் பூசுவாங்க. யாரு, நம்ம மங்கையர்கரசி அம்மா வந்து தங்களோட மார்புகள் முழுவதும் திருநீர் பூசி, நீ வந்து தலையை தானே வெட்டுவ, அப்ப நீ வந்து வெட்டிடு, என்னையும் வெட்டி கொன்று அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஆதங்கப்பட்டவட்டியும் மன்னருக்கு கொஞ்சம் திருப்பி ஓகே நம்ம மனைவியே இப்படி பண்றாங்கன்னு சொல்லி அந்த அந்த சட்டத்தை வந்து திருப்பி அவர் வாபஸ் வாங்குவார். அப்படி இருந்த டயத்துல வந்து மதுரை ஃபுல்லாவே வந்து சமண மதம் பயங்கரமா பரவிடும். அதுக்கப்புறம் நம்ம மங்கையர்கரசி அம்மா தான் வந்து திருஞான சம்பந்தரை மதுரைக்கு வர வச்சு, அப்புறம் நம்ம திருஞான சம்பந்தர் வந்து நம்ம நின்ற சீர் நெடுமாற பாண்டியன் அவர், அதாவது கூன் பாண்டியனுக்கு விபூதி கொடுத்து அதுக்கப்புறம் அவரோட கூனையும் நிமித்தி, ஆக்சுவலாக கூன் நிமிர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவர் பேரே நின்ற சீர் நெடுமாற பாண்டியன்னே ஆகும். அதுக்கப்புறம் அவர் சமண மதத்துல இருந்து திருப்பி வந்து சைவராகவே, அதாவது சிவ மதத்துக்கே அவர் வந்து மாறிடுவார். அதுக்கு பெரிய பெரிய உறுதுணையா இருந்தவங்க நம்ம மங்கையர்கரசின்ற நம்ம மங்கையர்கரசி அம்மா. அதை தான் நான் வந்து அம்மா கிட்ட சொல்லியிருப்பேன். ஏன்னா அதுக்கு எத்தனை பேருக்கு அந்த பேர் கிடைச்சிருக்குன்னு தெரியாது. ஏன்னா 7ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த மங்கையர்கரசிக்கு அப்புறம் இப்போ அதே மாதிரியே ஒரு மங்கையர்கரசி சேம் மதுரையில பிறந்து சைவ சமயத்தை வந்து, சைவ சமயம் சொல்லக்கூடாது, ஆன்மீகத்தை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் வந்து இந்த அம்மா கிட்ட வந்து நான் அந்த இடத்துல நான் சொல்லியிருப்பேன். நீங்க மதுரையில இருந்து இப்போ சென்னையில ஆல்மோஸ்ட் இப்போ எப்பயுமே சென்னையில தான் இருக்கீங்க. நான் எனக்கு அதை ரிலேட் பண்ணி நான் சொல்றேன். எனக்கு இப்போ வரைக்குமே என்னோட லைஃப் மோஸ்ட்லி சென்னையில தான் செட்டில் ஆகுன்ற மாதிரி எனக்கே தோணுது. எனக்கு வீடு அவனியாபுரம் தெரியும்ல, கோவிலை ஒட்டியே கொஞ்சம் பக்கத்தான ஊர்னா எப்ப எனக்கு தோணுனாலும் மீனாட்சி போய் பார்த்துருவேன்.
தெரியும். ம். ம்.
இப்பயுமே நான் கேட்கறது, எனக்கு நிரந்தரமான வேலைன்னு ஒண்ணு நீ கொடுத்துட வேணாம், போய் ஒரு இடத்துல நான் இருந்துற மாதிரி ஆயிரும். நான் எப்ப நினைச்சாலும் உன்னை வந்து பார்க்கணும், அந்த இடத்த மட்டும் எனக்கு கொடு. நான் மதுரையை விட்டு ஆல்மோஸ்ட் வந்துட்டேன்னு எனக்கு உங்களுக்கு அந்த ஃபீல் இருந்திருக்கா?
இல்ல, எனக்கு என்னைக்குமே இல்ல.
இல்ல.
நான் வந்து எனக்கு சென்னையில உண்மையா சொல்லணும்னா எனக்கு சென்னை அப்போ வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி நம்ம மதுரையில அமைதியா இருந்தே பழகிட்டோம்.
இருக்கும்.
இங்க வந்து பரபரப்பு. நான் பார்த்தது அந்த மாதிரி. அந்த வயசுல நம்மளுக்கு ஒரு பெரிய மெச்சூரிட்டி அப்படிலாம் எதுவுமே இருக்காது. எப்பனாலும் மதுரைக்கு ஓடிடணும், மதுரைக்கு ஓடிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துட்டே இருக்கும். ஆனா நான் 16 வருஷத்துக்கு முன்னாடி சென்னை தான் எனக்கு வாழ்க்கை அமைய போற இடம் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு சென்னையை ரொம்ப ரசிக்க ஆரம்பிச்சேன். சென்னையிலயும் வந்து எல்லா கோயிலுக்கும் போவேன், எல்லா கடவுளையும் வந்து கும்பிடுவேன்.
இருக்காங்க.
ரொம்ப வந்து நான் சென்னையை ரொம்ப விரும்பி ரசிக்க ஆரம்பிச்சேன். ஆனா அதுக்காக வந்து மதுரை வந்து அம்மாவை விட்டுட்டு வந்துட்டோங்கிற எண்ணமே எனக்கு என்னைக்குமே கிடையாது.
இல்ல.
என்னைக்குமே எப்ப நினைச்சாலும் கிளம்பி போய் அம்மாவை பாத்துடலாம். அதனால அவ வந்து என்னைக்குமே நம்மள எங்க போனாலும் என்னைக்கா இருந்தாலும் பொம்பளை பிள்ளை அம்மா வீட்டை விட்டு இன்னொரு வீட்டுக்கு போய் தானே ஆகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால அம்மா விட்டு வந்தேங்கிற எண்ணமே எனக்கு கிடையாது. எப்ப கண்ணை மூடி அவளை நினைச்சாலும் அவ கண் முன்னாடி நிப்பா. அதை நான் என்ன கேள்வி கேட்டாலும் அவ பதில் சொல்லுவா. அதனால வந்து எனக்கு அது வருத்தமாவும் தெரியல, அதை பத்தி நான் பெருசா யோசிச்சதும் இல்லை.
சரி சரிம்மா, அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சு இந்த 3 கொஸ்டின் தான் கேட்கணும்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருங்க. எங்கிருந்து போய் ஆத்மா போவது கண்ணன் வாழ்க நல்ல சிறப்பா உங்களுடைய துறையில இன்னும் மென்மேலும் வளர்ந்து உங்களை மாதிரி துறையில இல்லைங்கிற அளவுக்கு நல்ல பேரும் புகழும் கிடைக்கணும். ரொம்ப சந்தோஷம். Thank you.
Okay மக்களே, இவ்வளவுதான். இப்படிதான் இந்த சந்திப்பானது நிகழ்ந்துச்சு. ரொம்ப ஒரு மறக்க முடியாத சந்திப்புன்னு கூட சொல்லலாம். அம்மாவை நான் மீட் பண்ணது, அவங்களோட காலில் நான் சாஸ்தாங்கமாக விழுந்து வணங்கினதையும், அவங்க வந்து எனக்கு விபூதி கொடுத்ததையும், அதுவும் விபூதி கொடுக்கும்போது ஒரு சொல்லு ஒன்று சொன்னாங்க, இந்த துறையில உங்களுக்கு நிகரானவங்க யாரும் இல்லைன்ற அளவுக்கு நீங்க பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க எனக்கு விபூதி கொடுத்தாங்க. அந்த விபூதி நிலைச்சு நிற்கும் நான் நம்புறேன்.
ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கிறலாம். எனக்கு லைட்டாக எமோஷன் ஆகுது. இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தெரி கோபி அந்த பேஜுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்ப்போம், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.